இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித பொல்பர்ட்டிடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக தினமும் ஜெபத்தில் ஞாபகப்படுத்தி ஜெபிக்கின்றேன் நண்பர்களே. நம் இயேசுவின் சிலுவையின் அன்பு உங்களை அரவணைத்து நடத்தும். சரி, நீங்கள் தனியாக ஒரு ரயில் அல்லது பஸ் பயணத்தில் செல்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்வோம். பெரிய இரண்டு பேக் வைத்திருக்கிறீர்கள். அந்த பயணம் முழுவதும் யாராவது அந்த கனமான இரண்டு பைகளை உங்களுக்காக சுமந்து வருவார்களா? இல்லை. நாம் தான் அந்த பைகள் வெயிட்டாக இருந்தாலும் அதை சுமக்க வேண்டும். பத்திரமாக சுமந்து வீடு கொண்டு சேர்க்க வேண்டும். ஆக ஒரு சிறு சுமையை கூட மற்றவர்கள் மேல் நம்மால் சுமத்தவே முடியாது, சுமக்கவும் மாட்டார்கள். ஆனால் இயேசுவோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நாம் செய்த பாவங்களின் கணம் முழுவதும், சுமை முழுவதும் இயேசுவின் மேல் சிலுவையாய் சுமத்தப்பட்டது. இயேசு வளரும் போது எப்படி இருந்தாராம் தெரியுமா? இளந்தளிர் போலும் வறண்ட நில வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தாராம் என்று கூறுகிறது வசனம். ஆனால் சிலுவையில் இயேசு பாடுபட்ட போது அவருடைய சொரூபம் எப்படியாய் இருந்தது என்றால், நாம் பார்ப்பதற்கேற்ற அமைப்போ அவருக்கில்லை, நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கில்லை. காண்போர் தன் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில்தான் அவர் இருந்தார் என்கிறது அதே வசனம். இவ்வளவும் யாருக்காக? நமக்காக. நம் நோய்களிலிருந்து நாம் குணமடைய, நரகத்தின் எரிநெருப்பிலிருந்து நாம் காக்கப்பட. இந்த உலகில் உங்களுக்கு சோதனைகள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை சிலுவையிலே வென்று விட்டேன். நான் இயேசு உங்களோடுதான் இருக்கின்றேன் என்று உங்களிடம் என்று கூறுகிறார். எனவே எந்த நிலையிலும் மனதை இழக்காதீர்கள். உங்கள் குரலுக்கு செவி கொடுத்து காத்தருள உடனே இயேசு வருவார்.
நமக்காக காயப்பட்ட இயேசு நம் மனக்காயங்கள், உடலின் காயங்கள், சோர்வுகள், டயர்ட்னஸ் எல்லாவற்றையும் சரி செய்வார். ஆனால் இந்த வசனத்தை சொல்லி சொல்லி தினமும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். எங்களுக்காக காயமடைந்த இயேசுவே, எழுந்தருளி வாரும், என்னை குணமாக்கும் என்று மனமாற மன்றாடி கேட்க வேண்டும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் மனிதர்களால் நினைத்ததை நிறைவேற்ற முடியாததால் சிறுமைப்பட்ட நிலையில் இருக்கின்றீர்களா? இந்த நிலையும் எனக்கு மாறுமா என்று நினைக்கிறீர்களா? எங்கள் மேல் கொண்ட அன்பால் நொறுக்கப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்ட இயேசுவே, என்னுடைய இந்த நிலைமையை பாரும். உமது கண்கள் என்னை நோக்கி பார்க்கட்டும், உமது தூதன் எனக்கு பதில் கொண்டு வரட்டும் என்று இந்த தபசு காலத்தில் மனதார வேண்டுதல் செய்யுங்கள். அவரின் இரக்கம் உங்கள் மேல் வரும். ஜெபிக்கலாமா? ஆடுகளைப் போல நாங்கள் வழிதவறி அலைந்தோம் ஆண்டவரே. நல்ல மெய்ப்பனாய் எங்களை செவ்வையான வழியில் நடத்தும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் காணும் ஓநாய்களிடம் இருந்து, அவர்களின் தந்திரங்களில் இருந்தும் உமது கைகளில் எங்களை எடுத்து உமது தோளில் எங்களை சாய்த்து அரவணைத்து காத்து கொள்ளும் ஆண்டவரே. நீரோ எங்கள் குற்றங்களுக்காக காயமடைந்தீர், எங்கள் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டீர். உமது அன்பை எண்ணி துதிக்கிறோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.